ஆண் ஜாதகர்னு வச்சுக்குவோம். ஜாதகர் ஆண் அப்படின்னா இப்ப ஜாதகரை குறிக்கின்ற கிரகம் எது? குரு. குருவுடன் சூரியன் சேர்ந்தால் என்ன பலன்? இப்படிதான் வரிசை கொண்டு வர போறோம். குரு சூரியன் அப்படின்னு எடுப்போம். குரு சூரியன் இது ஒரு சேர்க்கை. இப்ப குரு சூரியன்னா எப்படி எடுக்கலாம்? குரு சூரியன் இப்படி இருக்கலாம், இங்க சூரியன் இருக்கலாம், 5ல 9ல சூரியன் இருக்கலாம். இதுதான் முக்கியமான தொடர்பு. இப்ப இங்கதான், அதாவது மேஷத்துல குரு இருந்தா இப்படி, சப்போஸ் ரிஷபத்துல இருந்தா, ஏன்னா இதை மட்டும் மனப்பாடம் பண்ணி சமயத்துல புரியாம போயிடுச்சுன்னா, அல்லது மிதுனத்துல இருக்காரு குரு. இப்ப சேர்க்கை என்பது சூரியன், அதாவது 1 அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இப்ப அங்கேயே இருக்காரு, அடுத்து 5ல இருக்காரு, 9ல இருக்காரு. இதே குரு சூரியன் தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். இது முக்கியமான தொடர்பு. அடுத்து எங்க எடுக்கலாம்? 7ல இருந்தாலும் தொடர்புன்னு எடுக்கலாம். இதுவும் குரு சூரியன் தான். 3ல இருந்தா, அடுத்த லெவல்ல 3ல இருந்தா, அதுக்கப்புறம் 11, 12, 2 வந்து 90%. அதனால இதை தான் முதல்ல போட்டிருக்கணும். இது எல்லாமே குரு சூரியன் தொடர்புன்னு எடுத்துக்கலாம். குருவிலிருந்து குரு நின்ற இடத்திலே இருக்கிறது ரெண்டாவது ராசி 3, 5, 7, 9, 11, 12, இது எல்லாமே சேர்க்கை தான். அப்ப இது குரு சூரியன் அப்படின்னு சொல்றோம். இது எப்ப குரு சூரியன்னு சொல்லணும், இந்த வித்தியாசம் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப குரு ஒரு 10 டிகிரியில இருக்காரு, சூரியன் அதே ராசியில 15 டிகிரியில இருக்காரு. இது குரு சூரியன். இங்க வந்து சூரியன் 7 டிகிரியில இருக்கார், இது குரு சூரியன்னு பொதுவா எல்லாரும் சொல்லுவாங்க. நான் இதை எப்படி சொல்லுவேன்னா சூரியன் குருன்னு சொல்லுவேன். இது கூட சூரியன் குருன்னு எடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா ரெண்டாம் பாவத்துல இருக்காரு, சூரியன் குருன்னு எடுக்க வேண்டியதில்லை, குரு சூரியன் எடுக்கலாம். ஏன்னா பக்கத்துலதான் இருக்கு. ஆனா 5ல வந்து ஒரு 7 டிகிரி அல்லது 5 டிகிரில இருக்காருன்னா கண்டிப்பா இது சூரியன் குரு தான். சூரியனுக்கு அப்புறம் தான், ஏன்னா வரிசைப்படுத்தினீங்கன்னா சூரியனுக்கு அப்புறம் தான் குரு வருவார். ரெண்டுக்கு மட்டும் நான் விதிவிலக்கு கொடுக்குறேன். ஏன்னா கிரக நகர்வின் போது குரு சூரியனை தான் வந்து தொடுவாரு. அதனால அதை குரு சூரியன் எடுக்கலாம். இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுல இருந்தா எத்தனை டிகிரில இருந்தாலும் அதை குரு சூரியன் எடுக்கலாம். ஆனா மற்ற இடங்கள்ல இருந்தா குருவை விட சூரியன் குறைந்த பாகையில இருந்தா சூரியன் குருன்னு எடுக்கணும். குருவை விட அதிக பாகையில இருந்தா குரு சூரியன் எடுக்கணும். குரு சூரியனுக்கு எப்படி பலன் எடுக்கலாம்? ஜாதகர் நேர்மையானவர், ஜாதகருக்கு அரசு ஆதரவு கிடைக்கும், அரசாங்கத்தால் பலன் கிடைக்கும், தந்தையின் ஆதரவு இருக்கும், தந்தை மீது பிரியமாக இருப்பார், மாமனாருடைய உதவி கிடைக்கும். ஒரு கிரகத்துக்கு அடுத்துள்ள கிரகம் இவருக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ மூத்த மகன் இவருக்கு உதவி செய்வார். அரசாங்க வேலையில் இருக்க வாய்ப்புள்ளது அல்லது அரசு வேலையை விரும்புவார். அதுக்கு மேல மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு, கோச்சாரம் எப்படி வருதுங்கிறத பொறுத்து. இந்த மாதிரி குரு சூரியன் தொடர்பு இருக்கவங்க தேர்வுகள், அரசு தேர்வுகள் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. கிடைக்குமா கிடைக்காதான்றது அடுத்தது. இவங்களுக்கு அந்த அரசு தேர்வுல ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த அமைப்பை பொறுத்து இப்ப சூரியன் வந்து குருவுக்கு பின்னாடி ரொம்ப தூரம் போயிட்டாருன்னா இவங்க பரீட்சை எழுதிக்கிட்டே இருப்பாங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. பக்கத்திலேயே முன்னாடி இருந்தா அரசனுடைய சலுகை கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். இப்ப அஸ்தங்கம்னு ஒண்ணு வரும், அஸ்தங்க தோஷம்னு சொல்லுவாங்க. இப்ப நாடி முறையில நீங்களே சொல்லுங்க, குருவுக்கு முன்னாடி சூரியன் இருந்தா அது அஸ்தங்க தோஷமாக பாதிக்குமா? குருவை விட அதிக பாகையில சூரியன் இருக்காரு.
அஸ்தங்க தோஷம், அதாவது அஸ்தங்கம் அதுக்குண்டான பாதிப்புகள் இருக்கதான் செய்யும். என்ன பாதிப்பு இருக்கும்? இவருக்கு தலை முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏறு நெற்றியாக இருக்கும், வெயில் காலங்கள்ல ஜுரம் வரலாம். ஆக்சுவலா சூரியன் நீசமாகும் போது பிரச்சனை வரலாம், அல்லது உச்சமாகும் போது பிரச்சனை வரலாம். சூரியன் உச்சமாகிறது எப்போ? சித்திரை.
மேஷம்.
சூரியன் நீசமாகிறது கார்த்திகையா?
ஐப்பசி.
இப்ப வந்து அவங்களுக்கு பிரச்சனை வரலாம். வெப்பம் சார்ந்த நோய்கள், சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தா இந்த சூரியன் சேர்க்கை இருக்கவங்களுக்கு வெப்பம் சார்ந்த நோய்கள் வரும். பக்கம் நிறைய சொல்லணும், டைம் நிறைய எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சா அம்மை வரும், கேன்சர் வரும், ஜுரம் வரும்னு இப்படி சொல்லிட்டே போலாம். புரிஞ்சுங்க, வெப்பம் சார்ந்த நோய்கள் வரும். கொப்பளமா இருக்கலாம், முடி கொட்டலாம், கண் எரிச்சல் வரலாம், வலது கண்ணில் பிரச்சனை வரலாம். வேற சூரியனுக்கு என்ன சொல்லியிருக்கோம்? அப்ப இப்ப பாருங்க, அரசு வேலை, யூடியூப்ல கமெண்ட்ல கூட ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் அரசு வேலை அதுக்கு போடுங்கன்ட்டு. அப்ப அஸ்தங்கம் அடையிறது ஒரு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு கண்டிஷனா வச்சுக்கலாமா? அஸ்தங்கம் மற்ற நிலையும் பார்க்கணும். பொதுவா அஸ்தங்கம் என்பது சூரியன் வந்து ஜாதகருடைய பொறுப்பை எடுத்துக்கிறாருன்னு அர்த்தம். சூரியன் ஜாதகரை ஆக்கிரமித்து கொண்டார் அப்படின்னா இவருடைய வேலையெல்லாம் சூரியன் செய்வார். ரொம்ப ஆக்கிரமிப்பு வரும்பொழுதுதான் அந்த வெப்பம் சார்ந்த நோய்கள் அல்லது அதனால பிரச்சனைகள் வர்றது. மற்றபடி அரசு சலுகைகள் கிடைக்கும். ஆனா இப்ப இந்த அஸ்தங்கத்திலே ரெண்டு வகை எப்படின்னா, குருவுக்கு முன்னாடி, அதாவது குருவை விட அதிக பாகையில சூரியன் இருக்காரு, குருவை விட குறைந்த பாகையில சூரியன் இருக்காரு. ரெண்டுமே அஸ்தங்கம் வரும். அதாவது ஒண்ணுல இருக்கும்போது மட்டும், அஞ்சுல இருக்கும்போது அஸ்தங்கம் வராது. ஒரே ராசியில குரு சூரியன் இருக்காங்க. சூரியன் வந்து குருவை விட அதிக பாகையில இருக்காரு. அப்ப அஸ்தங்கமா இருந்தாலும் குருவை தாண்டி இருக்கிறதுனால குருவுக்கு ரெண்டில் இருக்கிறது மாதிரி அது. அப்ப சூரியன் வந்து குருவுக்கு செய்வார், ஜாதகருக்கு செய்வார். இங்க அஸ்தங்கம் யோகமாகும். புரிஞ்சுங்க, குரு சூரியன் என்பது அஸ்தங்க யோகமாகும்.
இதே குருவுக்கு பின்னாடி சூரியன் இருந்தார்னா இப்ப அது அஸ்தங்க தோஷமாகலாம். நாடியில தான் இப்படி நம்மளால வகைப்படுத்த முடியுது. அஸ்தங்கம்னு பொதுவா சொல்றத அஸ்தங்க யோகம் என்றும் அஸ்தங்க தோஷம் என்றும் பிரிக்கிறோம். வேற என்ன பலன் கொஞ்சம் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா சூரியனுடைய காரகத்தை வச்சுக்கிட்டு அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும், என்னெல்லாம் செய்வார் அப்படின்னு பாக்குறோம். கிழக்கு நோக்கி போக பிடிக்கும், கிழக்கில் சென்றால் அவர் வெல்வார். எப்படி இதை எடுக்கிறோம்? சூரியனுக்கு உரிய திசை கிழக்கு நோக்கி அமர்ந்தால் அவருக்கு நன்மை சொல்லாமா?
கிழக்குல உதிக்கு கிழக்குல உதிக்கிறது.
இதுக்கு மேல நம்ம சொந்தமா எடுக்கிறது தான். அவர் வீடு கிழக்கு பார்த்து இருக்கும், சூரியன் சம்பந்தப்பட்டிருக்கு, சூரியன் நல்லா இருந்தா மாடி வீட்டுல இருப்பாரு. மாடி வீட்டுல, அதாவது சூரியன் வந்து பக்கத்துல நட்பு கிரகம் இருக்கிறது அல்லது சூரியன் உச்சமா இருக்கிறது. இந்த குரு சூரியன் சேர்க்கைங்கிறது மேஷத்துல இருந்தா சூரியன் உச்சமா இருப்பார், சிம்மத்துல இருந்தா ஆட்சியா இருப்பார். அப்ப இந்த இடத்துல இருந்தா அவர் வீடு மாடி வீட்டுல இருப்பார். ஏன்னா சூரியனுக்கு ஒரு காரகம் மாடி வீடு. அதே சூரியனுக்கு இன்னொரு காரகம் என்ன தெரியுமா? வைக்கோல், தர்ப்பை. அப்ப ஜாதகர் கூரை வீட்டுல இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அது சூரியனுடைய நிலையை பொறுத்து நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா இவர் எங்க இருக்கலாம்? கூரை வீட்டுல இருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். சூரியன் உயர்ந்த மலைகள், வனங்கள். அப்ப அவர் டூர் போலாமா அப்படின்னு கேட்டா எங்க போலாம் பாரு? மலை பிரதேசங்களுக்கு போலான்னு சொல்லுவார். சூரியன் வாகனம். இப்ப கிரக காரகத்துவங்கள் திரும்ப அப்படியே ஞாபகம் வரும் உங்களுக்கு. சூரியன் வாகனம். அப்ப இவர் வந்து எப்படி இருக்கலாம்? டிரைவரா இருக்கலாம், வாகனம் ஓட்ட பிடிக்கலாம், வண்டியில வேகமா போறவரா இருக்கலாம். சில பேர் வண்டியை எடுத்தா பறந்துகிட்டு போவாங்க. ரேஸ் ஓட்டுறதெல்லாம் பிடிக்கும் சில பேருக்கு. அப்படியே எடுத்துக்கலாம் இதை.
இது உயர்ந்த மரங்கள். அப்ப வீட்டுல அவர் மரங்கள் வளர்க்க பிடிக்கும் அவருக்கு. உயர்ந்த அதாவது நெட்டையா வளர்ற மரங்களை வளர்க்க பிடிக்கும். இப்படி எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ குரு சனி சேர்க்கைக்கு வருவோம். குரு சனி சேர்க்கை அப்படின்றப்போ சனி அதிக பாகையில இருந்தாருன்னா பணிவு அதிகமா இருக்கும். சப்மிசிவ் அப்படிம்பாங்க. எல்லார்ட்டையும் ஆகட்டும் பார்க்கலாம், சரிங்க சரிங்கன்ட்டே போவாங்க. ஏன்னா பணிவு, சனினாவே பணிவு. கொஞ்சம் அது கெட்டு இருந்துச்சுன்னா வேற சேர்க்கை இருந்தால் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா சந்திரன் காரகன் மனம், சந்திரன் சேர்ந்து சனி சந்திரன் சேர்க்கை இருந்ததுன்னா அது பகை கிரகங்களோட சேர்ந்திருந்தால், ஏன்னா நாடி முறையில நம்ம எப்படி பலன் எடுக்க போறோம், இந்த சுபகர்த்தாரி பாவகர்த்தாரிங்கிறதெல்லாம் நாடி முறையில இருந்தா வருது. ஒரு கிரகத்து இப்ப குருவிற்கு, ஏன்னா ஜாதகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அல்லது ஜாதகி அப்படின்னு எடுத்தோம்னா, ஆண் ஜாதகரா இருந்தா குருவுக்கு முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் இருந்தா அல்லது பாவகர்த்தாரி அப்படின்னு எடுக்கிறாங்க. அது ஒரு இது. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தியான வாழ்க்கை இருக்காது. குருவுக்கு முன்னும் பின்னும் பாவ கிரகங்கள் இருந்தால் திருப்தியான வாழ்க்கை அமையாது. வசதி வேணா இருக்கலாம், அது வேற, அது மற்ற அமைப்புகளை பொறுத்து. இப்ப முன்னாடி சனி பின்னாடி ராகு, அல்லது முன்னாடி ராகு பின்னாடி செவ்வாய் இப்படி இருக்குன்னு வச்சுங்க, அவங்க என்ன உயர்ந்த நிலைக்கு போனாலும் ஒரு திருப்தி இல்லாத ஒரு நிலைமையா இருக்கும். இது பாவகர்த்தாரி அப்படின்னு சொல்லுவோம். சுபகிரகங்கள் இருந்தால் திருப்தியா இருப்பாங்க, மகிழ்ச்சியா டென்ஷன் இல்லாம இருப்பாங்க. முன்னும் பின்னும் ஒரு கிரகத்திற்கு, அதாவது ஆண்னா குருவுக்கு முன்னும் பின்னும் நல்ல கிரகங்கள் சுபகிரகங்கள் இருந்தா நல்லது. நாடி முறையில சொன்னா நட்பு கிரகங்கள் முன்னும் பின்னும் நட்பு கிரகங்கள் இருந்தா நல்லா இருக்கும். அடுத்த ஒரு பாயிண்ட் பொதுவா பாக்குறதுக்கு எளிமையாக, குருவுக்கு பின்னாடி பெண் ஜாதகமா இருந்தா சுக்கிரனுக்கு பின்னாடி நட்பு கிரகங்கள் இருந்ததுன்னா அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கும், பின்புலம் இருக்கும், குடும்பம் வந்து, ஏன்னா அங்கிருந்து இவர் வந்தாருங்கிற மாதிரி எடுத்துக்கணும். இந்த ஜாதகர் என்ற குரு அல்லது சுக்கிரன் யாரை கடந்து வந்தாங்களோ அது பேக்ரவுண்டு. லாஜிக் சொல்றேன்.
யாரை கடந்து வந்தாங்களோ அது அவங்களுடைய குடும்ப சூழல் அல்லது பேக்ரவுண்டு. அப்போ குருவுக்கோ சுக்கிரனுக்கோ பின்னாடி வந்து ஆண் ஜாதகத்துல குருவுக்கு பின்னாடி நல்ல கிரக நட்பு கிரகங்கள் இருந்துச்சுன்னா அவருக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருக்கு, நல்ல குடும்ப சூழல்ல வந்திருக்காரு அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த குருவுக்கு அடுத்து நட்பு கிரகங்கள் இருந்தா இவர் வாழ்க்கை தொடங்கிய பிறகு தந்தையிடம் இருந்து ஒரு தனி குடுத்தனம் வந்த பிறகு நல்லா இருப்பாரு அப்படின்னு எடுத்துக்கணும். இது ரொம்ப ஈஸியா பலன் சொல்லலாம். உங்க ஜாதகத்திலேயே நீங்க பாத்துக்கலாம் இதை. குருவுக்கு அடுத்தடுத்து தொட போறது, குரு அடுத்தடுத்து தொட போறது நட்பு கிரகங்களாக இருந்தால் வாழ்க்கை நன்மையாக இருக்கும். இவர் போக போக முன்னேற்றம் அடைவார் அப்படின்னு எடுத்துக்கணும். பின்னாடி வந்து சுபகிரகங்கள் நட்பு கிரகங்கள் இருந்து அடுத்தடுத்து தொட போறதெல்லாம் பாவ கிரகங்கள் பகை கிரகங்களா இருந்தா இவர் அப்பா கூட கூட்டு கொடுத்தன இருந்தவர்களே நல்லா இருந்திருப்பாரு, தனியா போறேன்ட்டு வந்ததுக்கு அப்புறம் வீணா போயிடுவார். இது ஈஸியா பலன் சொல்லலாம், கரெக்டா இருக்கும் இது. அந்த மாதிரி யாராவது பாத்தீங்கன்னா நீ அப்பா அம்மா விட்டு வராத, அவங்க கூட ஒழுங்கா இருப்பா, அவங்க சொல்ற வேலையை கேட்டுக்கிட்டு இருப்பான்னு சொல்லிடணும். இந்த பலன் கண்டிப்பா இதெல்லாம் இந்த 60% 70%லாம் கிடையாது, இது 100% சரியாக இருக்கும். இவங்க வந்து தொழில விரும்புவாங்க, தொழிலாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கலாம். நடந்து போறது பிடிக்கும், உழைப்பு பிடிக்கும். இவங்க குரு சனி இருக்கவங்க பாத யாத்திரை பிடிக்கும். ஒரு பஸ் மிஸ் ஆயிடுச்சு அடுத்த ஸ்டாப்பு தான் அப்படின்னா நடந்தே போயிடுவாங்க, கவலைப்படவே மாட்டாங்க. இதுக்காக போய் பஸ் ஏறுறதா, இதுக்கு போய் ஆட்டோல ஏறுறதான்னு கேட்பாங்க. ஏப்பா அடுத்து ஒரு பர்லாங் தான் வரும், காலையில நான் வாக்கிங் போகல, நடந்தேன்னா எனக்கு உடம்புக்கும் நல்லது, இதுக்கு போய் ஆட்டோவுக்கு 100 ரூபா 200 ரூபா கொடுக்குறதான்ட்டு நடந்துருவாங்க, அல்லது பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண மாட்டாங்க. இதை நீங்க இந்த பலனும் 100% கரெக்டா இருக்கும். குரு சனி சேர்க்கை இருந்து ஆண் ஜாதகரா இருந்தா அவர் நடக்கிறதுக்கு தயங்க மாட்டார். கோயிலுக்கு போறது, இப்ப சபரிமலை பக்தரா இருக்காருன்னு வச்சுங்க, ஐயப்பன் பக்தரா இருந்தா நான் பஸ்ல போறதை விட நான் பாத யாத்திரை பெருவழி பாதையில போறேம்பாங்க அவங்க. குரு சனி சேர்க்கை இருக்கவங்க நான் பெருவழியில போறேன், அதாவது ரொம்ப தூரம் நடந்து போறதுன்னு சொல்லுவாங்க. அந்த பாதையை இவங்க விரும்புவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். வாழ்க வளமுடன். புரிஞ்சுதா?
ஐயா, குரு சனினா துப்புரவு தொழிலாளியா வரும் இல்லைங்களா?
சொல்லுங்க. துப்புரவு அவருக்கு பிடிக்கும், துப்புரவு தொழிலாளியாகவும் இருக்கலாம்.
இந்த காரகங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். பழமைவாதியாக இருப்பார். அவருக்கு பழமை பிடிக்கும், பழைய வீடு பிடிக்கும், பழைய
பழைய
பொருட்களை விற்க மாட்டார், வச்சுக்கிட்டே இருப்பாரு. ஒரு சில்லா ரிப்பேரா போச்சு, அது ஏன் வீட்டுல இருக்கட்டும் ஒரு ஞாபகமானு வச்சுக்குவாங்க. கிளீன் பண்ணவே அதாவது பழைய பொருட்களை வீட்டுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு ஞாபகமா இருக்கட்டும், பின்னாடி எடுத்து பார்த்தா ஒரு இதா இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த சனி சம்பந்தப்பட்டவங்களை பாருங்க, ஒரு கார் வாங்குறாங்கன்னா அந்த கார் விற்கவே மனசு வராது. நார்மலா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பழைய கார் வாங்கலாம், எதுக்கு புதுசா வாங்கிக்கிட்டு அப்படின்னு நினைப்பாங்க. அது வந்து சனி கொஞ்சம் கெட்டு போயிருந்தா பழைய பொருளையே செகண்ட் ஹேண்டே வாங்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் நல்லா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்கினா விற்கவே மாட்டாங்க. பழசு அதர பழசுன்னு சொல்லுவாங்களே, என்ன ஆனாலும் அது வீட்டுல ஒரு ஓரமா நிக்கட்டும், புது வண்டி வேற வாங்கிக்கலாம், இது இருக்கட்டும் அப்படிம்பாங்க. சனி சம்பந்தப்படும் பொழுது. வாழ்க வளமுடன்.
நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டது இல்லையா?
<chuckles> ஓ!
அதாவது சுக்கிரனும் குருவும் இணைஞ்சு இருக்கிறதுல வந்து
ஆ.
ஒரு வயசான ஜோதிடர் வீட்டுக்கு வருவார் இல்லையா? அவரு நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட். அவர் என்னோட ஜாதகத்தை பார்த்துட்டு கடகத்துல குருவும் சுக்கிரனும், 6ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி 10ல எனக்கு துலா லக்னத்துக்கு, என்னோட லக்னாதிபதியும் அங்கேயே இருக்கிறாரு இல்லையா, கடகத்திலே இருக்காரு.
ம். ஆ. ஆ. ம்.
அப்ப அவர் சொல்லும் பொழுது இதுல யாரு வந்து பலவான்?
ம்.
அப்ப குரு உச்சம் அங்க கடகத்துல, ஆனாலும் லக்னாதிபதி தான் இங்க வந்து பலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீங்க சொன்ன இந்த வார்த்தையை சொன்னாருங்க.
ம். ம். ம்.
குருவை விட ஒரு மந்திரம் அவருக்கு கூட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப அருமை.
ஆமா.
கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டதுங்க இந்த பாயிண்ட்.
நன்றிங்க, நன்றிங்க.
ராகு காலத்துல எனக்கு சொல்லுவாருங்க, ராகு காலத்துல நீ எந்த வேலை செஞ்சாலும் அது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாருங்க.
ஆ.
ராகு தசை நல்லாவும் இருந்தது எனக்கு. அது எனக்கு அப்பெல்லாம் புரியலங்க. இப்ப நம்ம படிக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தா எனக்கு ராகு யோகி,
யோகி.
ராகு யோகிங்க, அதனால ராகு காலத்துல நீ செய்யலாம் அப்படின்னாரு. ஆனா எனக்கு யோகிங்கிறத அவர் சொல்லல. அவங்க அப்படியெல்லாம் உணர்ந்து பலன் சொல்லியிருக்கிறாரு.
அதுதான் ரகசியமா வச்சு.
அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் அது.
ம்.
நன்றிங்க.
நன்றிங்க, நன்றிங்க. நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். நன்றி.
நன்றி.
வாழ்க வளமுடன். அடுத்த வகுப்பு திங்கட்கிழமை இருக்கும்.